ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ. அதாவது அர்ச்சனா வந்துட்டு மாயா கிட்ட பழகுற விஷயங்கள், மாயா எப்படி ஆயிடுச்சுன்னா, அர்ச்சனாக்கு இந்த உலகத்தில் வேறு யாருமே ஃப்ரெண்டே கிடையாது, இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும்தான் எனக்கு எனக்கு வந்து கண் கண்ட தெய்வம், நீங்கள் இல்லைன்னா என் வாழ்க்கையே கிடையாதுன்ற மாதிரி வந்துட்டு அவங்க நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு. அர்ச்சனா இந்த bigboss விட்டு வெளியே போனாவே வந்துட்டு இந்த பிக் பாஸையே முதல் மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே ஒரு ஒருத்தவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருப்பாங்க. இந்த bigboss வீட்டுக்குள்ளே ஒரு ஆசை, இவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நம்ம நம்மளுக்கு ஒரு நல்லாயிருக்கும், இவங்க வந்து Poornimaக்காக இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு இவங்க யோசிச்சிருக்காங்க. பட் அவங்க பண்ணது பூராமே கேப் மாதிரித்தனம், மொல்ல மாதிரித்தனம். அது ஏன் இந்த அர்ச்சனாக்கு பிடிக்க புரிய மாட்டேதுன்னு தெரியல. இதே அர்ச்சனா இதுக்கு முன்னாடி மாயாவையும் Poornimaவும் வச்சு செஞ்சுருக்காங்க. பட் அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, இதெல்லாம் அவங்க வந்துட்டு டாஸ்க்கு கேமுக்காக பண்ணுறதுன்னு தானே சொல்கிறாங்க, அப்போ அவங்க நல்லவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் இதுதான் சந்தர்ப்பம், மாயா மாயா விட்டு விலகிறதுக்கு அர்ச்சனாக்கு சரியான சந்தர்ப்பம். கம்முன்னு விட்டுட்டு போயிடுறது பெஸ்ட்டு. அதுவும் எனக்கு என்ன ஒரு கோவம்னா, இந்த ஒரு ரெண்டு வாரமாக வந்துட்டு அர்ச்சனா பின்னாடி மாயா சுற்றிட்டு இருந்தாங்க. ரெண்டு வாரம் மூணு நாலு வாரமாகவே. அப்போல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியலையா, இப்போ அவங்க சுற்றுறதை பார்த்துட்டு இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆனதுக்கப்புறமா கைட்டு விட்றாங்க. இது எப்படின்னா நம்ம வச்சு கழுத்தா இருக்கிறது. ஆனால் நல்லது தான், முன்னாடியே வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சதுனால அர்ச்சனா முதலே கிள்ளி எறிகிறது நல்லது. இங்கே வந்துட்டு Poornima உள்ளே வந்துட்டாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு அணுகுண்டு, ஸோ ரெண்டாவது அணுகுண்டு, ஃபஸ்ட் அணுகுண்டு நம்ம Jovika. ஸோ Poornima உள்ளே வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து குறையாக சொல்கிறாங்க நம்ம அர்ச்சனாவை பற்றி. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க, நான் உங்கள் ஃப்ரெண்டு தானே, என்னை வெளியே போய் மீட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க புள்ளி தானேங்க உங்களை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எப்படிங்க என்கிட்ட இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஷாக் ஆகுறாங்க. ஏங்க அது அது எப்படிங்க எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அவங்க நினைக்கிற மாதிரி என்னால் அவங்கள நினைக்கவே முடியல ப்ரோன்றாங்க. விட்டுட்டு என்ன இப்போ நினச்சிட்டாங்க, கூட பேசுறதுக்கு கொஞ்சம் துணையாக பேசுமா, கொஞ்சம் அன்பை காட்டுமான்னு தானே சொன்னாங்க. என்னமோ அவங்க வீட்டில் சொத்து எழுதி எனக்கு கொஞ்சம் குடும்பம்னு கேட்ட மாதிரி ரொம்ப ஓவராக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வரவே மாட்டுதான். அதுக்கப்புறம் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்றதை எக்ஸ்போஸ் பண்ணி பண்ணி ட்ரை பண்ணி பண்ணி அடி வாங்கி வாங்கி சாக்ஸ் மாதிரி ஆகிட்டாங்களாம். ம் ஆமாம், பார்க்குறது பேக்குமா இருந்துட்டு சாக்ஸ் மாதிரி ஆகுறாங்களாம். அதுக்கப்புறம் வந்துட்டு Poornima என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வேளை தோணி இருக்கும் போல இருக்கு வெளியில் எபிசோடெலாம் பார்த்துட்டு அர்ச்சனா உண்மையிலேயே வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே அன்பு வச்சுருக்காங்கன்ட்டு. ஏங்க உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க அப்படின்றாங்க. மாயா, ஏங்க என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துட்டேங்க, ஆனால் என்னால் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு அவங்க பேச, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆக மொத்தத்தில் இதை பார்க்கும்போது எது எப்படியோ அர்ச்சனாவை வந்துட்டு சண்டை போட்டு வீழ்த்த முடியாதுன்றது நல்லா தெரிஞ்சு கடைசியில் எமோஷ்னலாக ஒரு பாண்டிங்கை க்ரியேட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு சதி வேலையை வந்துட்டு அப்படியே அர்ச்சனா பின்னாடி சுற்றுற மாதிரியே தலைவி அது இதுன்னு பேசி Poornima போனதுக்கப்புறமா அவங்கக்கிட்டேயே வந்து ஒட்டி உறவாடுற மாதிரி பண்ணி இப்போ வந்துட்டு டக்குன்னு அவங்க ஆட்கள்லாம் வந்தவொடனே கைடி விட்டாங்க. ஸோ எமோஷ்னலாக பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போது சண்டையில் அடி வாங்காத அர்ச்சனா, அடி பணியாத அர்ச்சனா இப்போ எமோஷ்னலாக அடி பணிஞ்சு இப்போ தனிமையில் விடப்பட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ மாயாவோட பிளான் சக்ஸஸ். இதை தயவு செஞ்சு அர்ச்சனா கிட்ட போட்டு காமிச்சு, தயவு செஞ்சு இந்த மாதிரி ரெண்டு புள்ளி கேங் கூட இருக்கிற இந்த ரெண்டு கேப் மாதிரி கூட சேராமல் ஒழுங்காக உங்களுடைய லைஃப்பை பாருங்கள் அப்படின்றது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.